வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ விஜய் பேசிய மறைமுக அரசியல் என்ன? வெற்றி என்பது முடிவல்ல, தோல்வி என்பது தொடர்கதை அல்ல அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. அதே போல தமிழ்நாட்டுக்கு நல்ல தலைவர்கள் தேவை அப்படின்னு சொல்லியிருக்காரு. போதைப்பொருள் பழக்க வழக்கத்தை பத்தி பேசியிருக்காரு. அதுக்கு பிறகு செய்தித்தாள்கள்ல வர்ற செய்திகள் எல்லாமே உண்மை கிடையாது, முதல் பக்கத்துல வர்ற செய்தி வந்து மற்ற பத்திரிகையில கடைசி பக்கத்துல கூட போடுறது கிடையாது. ஸோ அதனால ஏதாவது செய்திகளை படித்தாலும் அதோடைய உண்மைத்தன்மையை ஆராய்ந்து தெரிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இப்படி பல விஷயங்களை பேசிய விஜய் அவர்கள் மற்ற அரசியலை பேசினாரா இல்லையாங்கிறத பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. தமிழ்நாட்டிற்கு ஒரு நல்ல தலைவர் தேவைங்க. அரசியல் தலைவரான்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டிற்கு நல்ல தலைவர் இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லாத்துக்குமே பதில் இருக்கு அப்படிங்கிறது தான். நாம் ஒரு தலைவரை நல்ல தலைவராக ஏற்றுக்கொண்டால் நல்ல தலைவர் தான். எடப்பாடியாக இருந்தாலும் சரி, முதல்வர் முக ஸ்டாலின் அவர்களாக இருந்தாலும் சரி, சீமானாக இருந்தாலும் சரி, விஜயாக இருந்தாலும் சரி, விஜயகாந்தாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் நல்ல தலைவர்கள் உங்க மனசுக்கு தோணிடுச்சு அப்படின்னா கடைசி வரைக்கும் நீங்க அவங்களோட இருப்பீங்க. அதுதான் எனக்கெல்லாம் திராவிட கொள்கை பிடிக்கும் அப்படின்னா திராவிட கொள்கையில் இருக்கிற தலைவர்களே எனக்கு பிடிக்கும், அவ்வளவுதான். ஸோ அதை தாண்டி நம்ம நிறைய விஷயங்களை யோசிச்சோம். நான் போய் அவங்கள போய் பார்க்கறது, நான் அந்த மாதிரி முயற்சிகள் பண்ணது கூட கிடையாது. நான் பாட்டு என் வேலையை பார்த்துட்டு இருக்கேன், அவ்வளவுதான். பட் அதை தாண்டி நீங்க அதை ஈடுபாடு வேணும் அப்படின்னா, அரசியல் பேசணும் அப்படின்னா, மாணவர்கள் அரசியல் பேசணுங்கிறத கூட பேசியிருக்காரு. அரசியல் ஏன் மாணவர்கள் பேச வேண்டும், அரசியல் மாணவர்கள் ஏன் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நானே நிறைய பேசியிருக்கேன். அதாவது அரசியல் புரிதல் இல்லாத மாணவர்களும் அரசியல் புரிதல் இல்லாத இளைஞர்களும் வந்து சரியான விஷயங்களை கொண்டு செல்ல முடியாது. மக்கள்கிட்ட எது சரி எது தவறு என்று நாம் புரிந்து கொள்ள முடியாது. இன்னைக்கு பாரதிய ஜனதா வந்து பொய்யான அரசியலை தமிழ்நாட்டில் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பொய்யான அரசியல் எப்படி புரிந்து கொள்ள முடியும்? நாளிதழ்கள், அவர்களுக்கு ஆதரவான நாளிதழ், தினமலர் போன்ற நாளிதழ்லாம் என்ன பண்ணுவாங்க, அவர்கள் சொல்றதை அப்படியே போட்டு அது ஏதோ பெரிய விஷயமா வந்து ஃபர்ஸ்ட் பேஜ்ல போட்டு ப்ரொபகண்டா பண்ணுவாங்க. குறிப்பா அந்த கவர்னர் பேசுற முட்டாள்தனமான பேச்சுக்கள், குலதெய்வ வழிபாட்டை வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. குலதெய்வ வழிபாட்டை பற்றி பேசுவதற்கு ஆளுநருக்கு அருகதையே கிடையாது. அதை பத்தி அவருக்கு என்ன தெரியும்? குலதெய்வ வழிபாடு தான் நம்முடைய முன்னோர்களுடைய வழிபாடு, அதை தான் நம்ம வந்து பார்க்கணும். ஸோ இப்படி நிறைய சம்பவங்கள முரண்பாடுகள் இருக்கு. அதோட உண்மைத்தன்மையை புரிஞ்சுக்கணுங்கிறது தான் உதாரணத்துக்காக நான் இவர் விஜய் சொன்னதை நான் அப்படியே சொல்றேன். ஸோ ஒரு 10 பாயிண்ட் அதில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு தன்னுடைய பேச்சில். ஒரு 15 நிமிஷம் பேசியிருப்பாரு நினைக்கிறேன். ஸோ அதோட சாராம்சத்தை நம்ம பேசிடலாம். தமிழ்நாட்டுக்கு நல்ல தலைவர்கள் தேவை, அரசியல் மட்டுமல்ல அனைத்து துறைகளிலும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர் சொன்னதுக்கு வந்து ஒரு உதாரணம் வந்து சுந்தர் பிச்சை சொல்லலாம். அதாவது கூகுள்ல ஒரு நல்ல தலைவராக கூகுள் சுந்தர் பிச்சை வந்ததுக்கு பிறகுதான் அந்த ஃபயர்ஃபாக்ஸ்னு ஒன்று வந்துச்சு, குரோம்னு ஒன்று வந்தது. அதுக்கப்புறம் இப்போ கூட ஜெமினின்னு ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு ஏஐக்காக. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை அடுத்தடுத்து பண்றதுக்கான காரணம் ஒரு நல்ல தலைவர் இருக்கார் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை அவர் செய்யும் போது அதற்கான முரண்பாடுகளையும் நம்ம சொல்லலாம்.
நல்ல அரசியல் தலைவர்கள் கண்டிப்பா தேவைதான். இருக்கிற அரசியல் தலைவர்கள் உங்களுக்கு நல்ல பிடித்த தலைவர்கள் நீங்க ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படிங்கிறது தான். இப்போ மோடியாக இருந்தாலும் சரி, அமித்ஷாவா இருந்தாலும் சரி, மு க ஸ்டாலினாக இருந்தாலும் சரி, அண்ணாமலையா இருந்தாலும் சரி, எடப்பாடியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் நீங்க ஏற்றுக்கொள்ளுகிற தலைவர் உங்கள் தலைவர், அவ்வளவுதான். பட் அவர் கொள்கை உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்க எதிர்த்து கேள்வி கூட கேட்கலாம், தவறு கிடையாது. நன்கு படித்தவர்களும் அரசியலுக்கு வர வேண்டும் என்று அதாவதுங்க, இப்ப நம்மளை போன்ற அரசியலை பத்தி படிச்சவங்க, லா படிச்சவங்க, இவங்கெல்லாம் அரசியலுக்கு வரணும். ஆனா அதற்கு அரசியல் கட்சிகள் இடம் கொடுக்கிறதா அப்படிங்கிற ஒரு பேச்சும் அடிபடுது. இன்னைக்கு மெத்த படித்த பலர் வந்து அரசியலுக்கு வருவதில்லைங்கிற ஒரு சோகமான செய்திகள் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா படிச்சுட்டு வர்றவங்களுக்கு ஆனா மரியாதை கிடைக்கிறதா? இன்னைக்கு வாரிசு அரசியலும் இருக்கிறது. இன்னைக்கு நீங்க ஒரு அடுத்த லெவலுக்கு போகணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா போக முடியாது. இப்ப என்னுடைய சட்டமன்ற தொகுதியில நான் ஒரு எம்எல்ஏவா நிக்க முடியும் அப்படின்னு கேட்கறேன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு உதாரணம் சொல்றேன். சில கட்சிகள்ல இப்ப என்னோட உறவினர்கள் இருக்காங்க. முதல்ல என்ன, உனக்கு வேற வேலை இல்லை, இப்ப இவரெல்லாம் நம்ம எதிர்த்து போயினா நாளைக்கு போய் அவங்கள்ட்ட போய் ஏதாவது எதுக்காக நிக்க முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பாங்க. முதல் கேள்வியே அதுதான். ஸோ அதனால நீங்க அடுத்த கட்டத்தை நோக்கி உயர்வதே அவங்க வந்து தடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. உங்க சொந்தக்காரங்கள்ல இருந்து பங்காளில இருந்து எல்லாரும் அதான் பண்றாங்க. நடக்குது, நடக்கிறது தான் நானும் சொல்றேன். அது வந்து இருக்கதான் செய்யும். நீங்க படிச்சவங்க அப்படிங்கிறதுனாலதான் உங்களுக்கு பெரிய இதெல்லாம் கிடையாது. அது உங்களை போட்டு அழுத்துறதுக்கு வந்து பல சக்திகள் வந்து முன்ன வரும். ஆமா, அது நம்ம welcome Ravi கணேஷ்க்கு நல்லாவே தெரியும். ஏன்னா அவர் பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டு நிறைய விஷயங்களை பண்ணி சில கட்சிகள்ல இருந்தார், எனக்கு நல்லாவே தெரியும். அந்த கட்சிகள்ல ஏகப்பட்ட செலவு பண்ணியிருக்காரு. நான் அதெல்லாம் பண்ணியும் அவருக்கு வந்து பெரிய ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணல அது. அதனாலதான் ஒன்னு நொந்து போய் உட்காந்துருக்காரு இன்னைக்கு ரவி கணேஷ் அவர்கள். அது நல்லாவே தெரியும் எனக்கு. ஸோ அவருடைய இதை நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். எஸ், நல்ல தலைவர்கள் வேண்டுமா வேண்டாமா? மாணவர்களுடைய தாவேகாவா தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் கேள்வி அப்படின்னு. ஒரு நடிகராக இல்லாமல் இப்ப அவர் கட்சி தலைவராகிட்டாங்க. பட் இன்னும் அவர் அரசியலே பேச ஆரம்பிக்கலைங்கிறது தான் பியூட்டி. என்னன்னா அவர் அரசியல் பேசுவதற்கு அந்த வாய்ப்பு வந்து ரொம்ப குறைவா தான் இருக்கு. காரணம், அவர் இன்னும் வந்து தன்னுடைய இன்னும் 2 படம் ரிலீஸ் ஆகணுங்க. அந்த 2 படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் அவர் வந்து அரசியல் நான் பேசுவேன் அப்படின்னு ஆரம்பிச்சாருன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் நல்ல தலைவர்னு இவர் யாரை சொல்ல வர்றாரு? விஜய் தன்னைத்தானே சொல்லிக்கிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கிறது. நல்ல தலைவர்கள் இருக்காங்க. நீங்க பெரியார் இருந்தார், அண்ணா இருந்தார், கலைஞர் இருந்தார், எம்ஜிஆர் ஏற்றுக்கொண்டவர்களும் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. பட் ஆனா அதெல்லாம் தாண்டி இப்ப இன்னைக்கு கரண்ட்ல வந்து யார் இருக்கா அப்படி, அதான் நான் சொன்னேன். மோடியில இருந்து எல்லாருமே சொல்லிட்டேன். மோடி அவர்களை ஏற்றுக்கொள்வோர், ராகுல் காந்தி அவர்களை ஏற்றுக்கொள்வோர் ஏற்றுக்கொள்ளுங்கள். இங்க ஸ்டேட்டை பொறுத்த வரைக்கும் முக ஸ்டாலின் இருக்காரு, எடப்பாடி இருக்காரு, அண்ணாமலை இருக்காரு, விஜய் இருக்காரு, சீமான் இருக்காரு. உங்களுக்கு தலைவர் இவங்கெல்லாம் தலைவர் தோணலையா, நீங்க தலைவர் ஆகுங்கிற அரசியல் அதுதானங்க. நீங்க தலைவர் ஆகணுமா, இறங்கி அடிங்கிற நான். ஏதாவது ஒரு கட்சியில சேருங்க, பிடிக்கலன்னா ஒரு 10 வருஷம் கழிச்சு வெளியில வந்து ஒரு கட்சி ஆரம்பிங்க. இப்ப ரவி கணேஷ் கூட அந்த மாதிரி ஒரு கட்சி வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். கட்சியில ஒரு இயக்கம் வச்சிருக்காரு. ஸோ அந்த மாதிரி பண்ணுங்களேன் யாராவது.
அது பண்றது தப்பு கிடையாது. நீங்க தலைவராகுங்க, தலைவரே பிடிக்கலையா, நீங்க தான் தலைவர், உங்களுக்கு அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. ஆமா, எதை பத்தி கவலைப்படாதீங்க. அதாவது உங்களுக்கு யாரு எந்த தலைவரையுமே பிடிக்கல அப்படின்னா நீங்க ஒரு 10 பேரை சேர்த்து நீங்க தலைவர் ஆகுங்கிற, புரியுதா உங்களுக்கு? அதுதான் அரசியல், அதுதான் அரசியல். உங்களை நம்பி 10 பேர் வராங்களா, அப்ப நீங்க தலைவர் ஆயிட்டீங்கன்னு அர்த்தம், அவ்வளவுதான். அந்த 10 100 ஆக்குங்க, 100 1000 ஆக்குங்க, 1000 லட்சம் ஆக்குங்க, அவ்வளவுதான், சிம்பிள். இதை விட அரசியல் நான் எப்படி எளிமையா சொல்ல முடியும்னு தெரியல எனக்கு. ரவிகணேஷ் சார் கரெக்ட் தானே அது? மருத்துவம் பொறியியல் மட்டும் படிப்பல்ல, மற்ற எல்லா துறைகளிலும் படிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது நல்ல விஷயம் தான். அதாவது விஜய் அரசியல் பேசினாரு அப்படிங்கிறது ஒரு பக்கம். அதே போல செய்தி வேறு கருத்து வேறு என்று புரிந்து கொண்டால் பொய் பரப்புரைகளை கண்டறியலாம் அப்படிங்கிறார். நிறைய அரசியல் தலைவர்கள் பொய் பேசுறாங்க, நிறைய பேருக்கு தெரியும். அண்ணாமலையே பொய் பேசுறாரு. அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்க முடியும்? ஒரு செய்தியோட உண்மை தன்மை என்ன? இப்போ ஒண்ணும் இல்லைங்க, நான் இப்போ டெய்லி செய்தி பாருங்க, இன்னைக்கு செய்தித்தாள்களை நான் பிரிக்க கூட இல்லை, அப்படியே வச்சுட்டு இருக்கேன். இங்க பாருங்க, எதுக்காக சொல்றேன், அது மாலை பத்திரிகைகளும் நான் நிறைய வாங்குறேன். தினகரன், தினமலர், ஒரே செய்தி இந்த ரெண்டு பத்திரிகையிலையும் வரும். ஆனால் அந்த கருத்துக்கள் உள்ள அர்த்தங்கள் வந்து வேற வேற மாதிரி இருக்கும். தமிழ் பத்திரிகை மட்டும் இல்லை, ஆங்கில பத்திரிகை இருக்கு. மாலை மலர் பத்திரிகைகளை வாங்கி படிக்கிறேன். ஏன்னா உங்களோட அரசியல் பேசணும்னா சும்மா உட்காந்து பேசிட முடியாதுங்க. யூடியூப் சேனல்கள் நிறைய பார்க்க வேண்டியிருக்கும். தேவையான எனக்கு பிடித்த தலைவர்கள் பேசுறதை நான் கேட்டுட்டு இருப்பேன். அதே போல இந்த மாதிரி செய்திகளை வாசிப்பேன், நிறைய நியூஸ் படிக்கிறேன். படிக்கலைன்னா நீங்க உங்கள்கிட்ட அப்டேட்டே நான் பண்ணாம பேச முடியாது இல்லையா? அதுவும் ஒரு காரணம். ஸோ ஒரு செய்தியோட தன்மை என்ன, அந்த தன்மையில இருக்கிற அந்த கருத்து நிஜமாவே உண்மைதான் சொல்லியிருக்காங்களாங்கிறத ஆராய்வது ரொம்ப கடினம். நீங்க செய்தித்தாள்களை கூட நம்ப முடிய மாட்டேங்குது. ஒவ்வொருத்தரும் ஒரு கட்சி ஆதரிச்சு நியூஸை போட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதுவுமே இருக்கத்தான் செய்கிறதுங்கிறதையும் நான் இங்க சொல்லிப்பேன். ஆமா, அதே போல வெற்றி என்பது முடிவல்ல, தோல்வி என்பது தொடர்கதை அல்ல. நிச்சயமாக என்னோட வாழ்க்கையிலேயே அப்படி நிறைய விஷயங்களை நான் பார்த்திருக்கேன். ஒரு வெற்றி கிடைச்சிட்டா நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்ட்டு நம்ம முடங்க முடியாது. அதே போல தோல்விகளை தொடர்ந்து சந்தித்து கொண்டிருக்கிற ஒருவருக்கு ஒரே ஒரு வெற்றி அந்த தோல்விகளுக்கு எல்லாவற்றுக்கும் கிடைத்த ஒரு பாடமாகவும் கிடைத்த ஒரு சந்தோஷமாகவும் இருக்க முடியும். ஸோ அந்த விஷயங்களெல்லாம் யோசிக்கும் போது மிகப்பெரிய அளவுல நீங்க தொடர்ந்து உழைச்சிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான். அதுதான் வந்து உங்க வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கும் அப்படிங்கிறதையும் பார்த்துக்கணும். தமிழகத்தில் போதைப் பொருள் பயன்பாடு அதிகரித்திருப்பதால் பெற்றோர் என்ற முறையில் எனக்கு அச்சம் அப்படின்னு சொல்லி விஜய் சொல்றார். தமிழ்நாட்டில் மட்டும் இல்லைங்க, இந்தியா முழுமைக்கும் போதைப் பொருட்கள் அதிகமாகி கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம் குஜராத் தான் வந்து இந்த போதைப் பொருட்களுக்கான ஒரு கூடாரமாக இருக்கிறது. இம்போர்ட் ஆகிறதே குஜராத்ல தான் ஆகுது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. நீங்க போதைப் பொருட்கள் அதிகமாக யூஸ் பண்ற மாநிலங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா வட மாநிலங்கள்ல கிட்டத்தட்ட ஒரு 10 இடங்கள் இருக்கு. 11வது இடம் தான் தமிழ்நாட்டுக்கு. அது கூட பெருமையான்னு கேட்டா பெருமை கிடையாது. கண்டிப்பா அது அதையும் நம்ம கட்டுப்படுத்த வேண்டும்ங்கிறதுல மாற்றுக்கிறதே கிடையாது. பட் இவங்களை கம்பேர் பண்ணி குஜராத்ல பாருங்க அவ்வளோ இருக்குது, அப்ப தமிழ்நாட்டு எதுக்கு பண்றீங்க அப்படின்லாம் நம்ம சொல்லக்கூடாது. ஆனால் அதை குறைப்பதற்கான இல்ல, முற்றிலும் ஒழிப்பதற்கான வாய்ப்புகளை நாம் தேட வேண்டும்ங்கிறதுல மாற்றுக்கிறதே கிடையாது. போதைப் பொருட்கள் அப்படிங்கிறது வந்து என்கரேஜே பண்ணக்கூடாது. எந்த இடத்திலும் நம்ம வந்து அதை என்கரேஜ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வையும். ஸோ அதை வந்து நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அதே போல சே நோ டு ட்ரக்ஸ் என்று மாணவர்களை உறுதிமொழி ஏற்க வைத்தார் அப்படிங்கிறது. அதாவதுங்க, நம்ம ஒரு விஷயத்த சொல்றோம், நல்ல விஷயங்களை சொல்றோம். அதே போல தன்னோட நண்பர்கள், உங்களுக்கான நண்பர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க தவறான பழக்க வழக்கங்களில் ஈடுபடுகிறார்களே ஆனால் அவர்களை நல்வழிப்படுத்த முயற்சி செய்யுங்கள். அப்படி இல்லை அவங்க அப்படியே தான் இருக்காங்கன்னா அவர்களை வந்து கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் லிஸ்ட்ல இருந்து எடுத்துருங்க. அதுதான் வந்து உங்க வழிக்கு நல்ல வழியாகும். ஸோ அது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கும். ஸோ நண்பர்கள் ரொம்ப முக்கியங்க எல்லாரோடைய லைஃப்லயும் சரி. எனக்குமே நண்பர்கள் மிக முக்கியமான விஷயங்கள் தான். நான் ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். ஒரு 6, 7, ஒரு 10, 12 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு சில நண்பர்கள் நிறைய பேர் இருந்தாங்க ஊர்ல. என்னுடைய கிராமங்கள்ல பாத்தீங்கன்னா நம்மள ஒரு நல்ல பையன் அப்படின்னு சொல்லி ஒதுக்கியே வைப்பாங்க. நான் ஒரு தடவை போகும்போது இவங்க எல்லாம் வேற ஏதோ கதை பேசிட்டு இருந்தாங்க. நான் போன உடனே அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இதெல்லாம் வம்பா போச்சு. அப்புறம் என்ன சரி வீட்டுக்கு போ, நம்ம நாளைக்கு பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி என்னுடைய இன்னொரு நண்பர் ஒருத்தர் அங்க இருந்தாரு. அதான் சரி நான் கிளம்பி வந்துட்டேன். பட் ஏன்னா எனக்கு ஒவ்வாத செய்திகளை அவங்க பேசுறாங்க, அதை நான் ஏத்துக்க மாட்டேன்னு தெரிஞ்சு நான் போன உடனே அந்த விஷயத்த ஸ்டாப் பண்றாங்க அப்படிங்கும்போது நம்ம அங்கேருந்து விலகிறது தான் பெட்டர் இல்லையா? ஸோ அதுக்கப்புறம் நான் நிறைய பேசியிருக்கேன், நல்ல விஷயங்களை பேசியிருக்கேன், நல்ல விஷயங்களை மாத்திருக்கேன், அதெல்லாம் நடந்திருக்கு. பட் அதெல்லாம் இருக்கதான் செய்யும், எல்லாரோட லைஃப்லயும் இருக்குங்க. நண்பர்கள்ல யார் யார் கெட்டவங்க யார் யார் நல்லவங்கிறது ரொம்ப இதான் சொல்லுவேன். இப்ப கூட பெண்களும் ஆண்களும் சரி ஒரு விஷயத்த சொல்லுவாங்க, என்னது ஏதோ ஒரு என்னோட கிரைம் ஃப்ரெண்ட் இவன் அப்படிம்பாங்க. டேய் என்னடா சொல்ல வரீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். என்னடா கிரைம் ஃப்ரெண்டுனா என்னடான்னா, அதாவது நான் செய்யற தப்பெல்லாம் அவனுக்கு தெரியும், அவனோட நானும் சேர்ந்தே தப்பு செய்வோங்கிற மாதிரி இருக்கு. ஸோ அந்த மாதிரி அந்த விஷயங்களெல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு. ஸோ இதெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணுங்கிறது தான். அதே போல மாணவர்கள் வந்து தவறான பழக்க வழக்கங்களில் ஈடுபட வேண்டாம்னு விஜய் சொல்லியிருக்காரு. அதுவே பாராட்டுக்குரிய ஒரு விஷயம்தான். எல்லாருக்குமே வந்து எல்லாவற்றுக்குமே ஒரு முடிவு இருக்கும். அந்த முடிவுகள் வந்து நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடியதாகவும் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் விஜய் போன்றோர் வந்து ஒரு நல்ல விஷயத்த சொல்றாங்க அப்படின்னா அதை ஏத்துக்க வேண்டியதுதான். அப்படி விஜய் வந்து நல்ல அரசியல்வாதியாக இருப்பாரா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது, ஒரு நல்ல தலைவராக இருப்பாரான்னு எனக்கு தெரியாது. ஆனால் மக்களுக்கு நல்லது செஞ்ச எல்லாருமே பாராட்ட வேண்டும். ஸோ அவர் வந்து ஏதோ வைர மூக்குத்தி கம்மல்லாம் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். இதுவே லஞ்சம் மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கூட தோணுச்சு. ஏன்னா லஞ்சமே கொடுக்காத, நீங்க ஓட்டுக்கு பணமே வாங்காதீங்கன்னு சொல்ற ஒரு நபரான விஜய் வந்து என்ன சொல்றாரு, மாணவர்களுக்கு ஒரு லஞ்சம் கொடுத்து தன்னுடைய பக்கம் இழுக்கிறாரோங்கிற ஒரு சந்தேகமும் ஏற்படுகிறது. இது நெகட்டிவாகவும் பார்க்கலாம், பாசிட்டிவாகவும் பார்க்கலாம். 100% உழைப்பை கொடுத்து முழு ஈடுபாட்டுடன் செயல்பட எல்லா துறைகளிலும் வெற்றி நிச்சயம் அப்படின்னு இருக்காரு. ஸோ அப்ப இவர் சினிமாவிலையும் ஜெயிப்பாரு, சினிமாவில ஜெயிச்ச மாதிரி இங்கேயும் ஜெயிப்பாரு அப்படிங்கிற மாதிரி அவர் நினைக்கிறார். நினைப்பது சந்தோஷம். இப்போ விஜயகாந்தும் சினிமா நடிகராக இருந்து அரசியலுக்கு வந்தவர். அவர் வந்து ஒரு 10% ஓட்டு வாங்கினாரு. சினிமாலையும் அவர் பெருசா சாதிச்சார். அவருடைய படங்கள்லாம் கிட்டத்தட்ட அவர் நடித்த படங்கள் ஒரு 70-80 படங்கள் வந்து சூப்பர் ஹிட். யாரு? விஜய் நடித்த படங்கள், விஜயகாந்த் நடித்த படங்கள். அவருடைய 20-30 படம், கடைசியா ஒரு 10 படங்கள் ரொம்ப ஸ்லோவா இருந்ததுனால தான் அவருக்கு நடிக்கிறதை விட்டாரு. அதுக்கப்புறம் அரசியலுக்கு வந்தார். ஆனா விஜய் அப்படி இல்லைங்க, டாப்ல இருக்கும்போதே வந்திருக்காரு. பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். அதாவது ஒரு நடிகர் தன்னுடைய, அதாவது இன்னைக்கு படம் நடிச்சா இன்னைக்கு 500 கோடிங்க அவருக்கு நிரந்தர வருமானம். 10 படம் நடிச்சா 5000 கோடி. அப்படிப்பட்ட ஒரு நடிகர் வந்து அரசியலுக்கு வராரு, நான் மக்களுக்காக இனிமே படமே நடிக்க மாட்டேன் 2026க்கு அப்புறம் அப்படின்னு சொல்றதெல்லாம் பாராட்டுக்குரிய விஷயம். ஏன்னா எனக்கு பணம் முக்கியம் இல்லை, மக்கள் தான் அப்படின்ற மாதிரி சொல்றாரு அப்படின்னா அது வந்து பாராட்டுக்குரிய விஷயம் தான். பட் அது அவரை வந்து மக்கள் எவ்வாறு ஏற்றுக்கொள்வார்கள், எத்தனை பர்சன்டேஜ் மக்கள் அவருக்கு ஓட்டு போடுவாங்க, அவரு தோல்வி தொடர்கதையாக இருக்காது, வெற்றியை நோக்கி நான் நகர்வேன்னு அவரே அவருக்காக சொல்லிக்கிறார் போல இருக்கு. பட் அது அந்த நகர்தல், அரசியல் நகர்தல் ஒரு 10 வருஷம் அவர் அரசியல் தாக்கு பிடிச்சாருன்னா தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு இம்பாக்டை ஏற்படுத்த முடியும் நான் நினைக்கிறேன். ஏன்னா முதல்ல 2026 பண்ணிட முடியுமான்னு கேட்டால் பண்ண முடியாதுங்கிறதான் உண்மை. ஏன்னா மக்கள் உடனே ஏற்றுப்பாங்களான்னு ஏற்றுக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் அவருடைய செயல்பாடுகளை பொறுத்து அவருடைய அரசியல் எதிர்காலம் மாறலாம். இப்போ சீமானோட கூட்டணி போடுவாரா அப்படிங்கலாம் நமக்கு தெரியாது. ஆனால் அதையெல்லாம் தாண்டி விஜய் என்ற ஒரு தனிநபருக்கு மக்களுடனான தொடர்பு, மக்களுக்கு அவர் என்ன செய்ய போறாரு, மக்களுக்கான நம்பிக்கை, இது எல்லாத்தையும் அவர் அதிகப்படுத்தும் பட்சத்துல அது வெற்றியாக மாறலாமோ அப்படிங்கிற ஒரு எண்ணமும் இருக்கிறது. அதை செய்யும் பட்சத்தில் நிச்சயமாக அவர் வந்து ஒரு நல்ல விஷயத்தை செய்வார் அப்படின்னு நான் நம்புறேன். பார்க்கலாம் வருங்காலம் அவருக்கு எப்படி இருக்கிறது என்று. ஸோ பார்த்து கொண்டிருக்கிற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. அப்படியே லைக் போட்டுட்டு பாருங்க. நான் கருத்துக்களுக்கு போய் விடுகிறேன். இது ஒன்றும் பெரிய டாபிக் இல்லை, இருந்தாலும் சரி ஒரு செய்தி வரும்போது அதை பத்தி நம்ம பேசாம போகக்கூடாதுங்கிறதுக்காக தான். திமுக பொய் வாக்குறுதி கொடுக்கும் கட்சி அப்படியா? எங்க எந்த இடத்துல பொய் வாக்குறுதி கொடுத்ததுன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன். ஏங்க நீங்க வந்து பெட்ரோல் டீசல் விலையை குறைப்போன்னு தான் ஆட்சிக்கு வந்தீங்க 2014ல. 40 ரூபா 45 ரூபா இருந்த பெட்ரோலை 90 ரூபா ஆக்கி 100 ரூபா ஆக்கிட்டீங்க இப்போ பெட்ரோல் டீசலை. நீங்க பேசுறீங்க சதீஷ். கேஸ் விலை 400 ரூபாய்க்கு வந்து ஸ்மிருதி இரானி தலையில தூக்கி வச்சுட்டு போய் போராடினாங்க. 425 ரூபா அப்போ இது கேஸ். இப்போ நீங்க எவ்வளவு வச்சிருக்கீங்க? 1100 ரூபா வரைக்கும் கொண்டு போனீங்க. இப்போ எலெக்ஷனுக்காக 850 ரூபா 900 ரூபா கொண்டு வந்திருக்கீங்க. நீங்க வந்து உண்மையும் பொய்யும் சொல்லிட்டு இருக்கீங்களா? என்ன சதீஷ் தடம் மாறுது. தமிழக ஊடகங்கள் திமுக காலடி விழுந்து கிடப்பதாக மூத்த பத்திரிகை மணி அவர்களே சொல்கிறார். கிடையவே கிடையாதுங்க. அப்ப விஜயோட செய்தி ஏன் போடுறாங்க? மோடி வந்தா மோடிக்கு லைவ் ஏன் போடுறாங்க? திமுக சொல்லிடுச்சு போடக்கூடாதுன்னு சொல்ல வேண்டியதானே, ஏன் பண்ணல? எங்க வட இந்திய ஊடகங்கள் தான் பாஜகவோட காலடியில் விழுந்து கிடக்குங்க. அதை சொல்ல மாட்டீங்க. அதையும் சேர்த்து சதீஷ் சொன்னாரா நான் ஏத்துக்கிறேன். வட இந்திய ஊடகங்கள் பாஜக காலில் விழுந்து கிடக்கு, கரெக்டா உண்மையா அதை சொல்லுங்க. திராவிட கொள்கை அப்படி ஒரு கொள்கையை ஏமாற்று வேலை, அனைத்து கட்சிகளும் பொய்யான அரசியல், நான் மக்களுக்கான அரசியலை செய்ய சொல்லுங்கள். உங்களுக்கு நான் முரண்பாடான கருத்து உடையவன் ரவி கணேஷ் அவர்களே. நான் உங்களுடைய கருத்து, அதாவது நீங்கள் ஆரிய கொள்கை உடையவர் அப்படின்னா உங்கள் ஆரிய கொள்கையோட நீங்க நல்லா இருக்கீங்களா நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு தான் நான் பாக்குறேன். பட் திராவிட கொள்கையில் நீங்க உள்ள வந்து கருத்து சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. அதே போல ஆரிய கொள்கையிலும் நான் வந்து கருத்து சொல்ல மாட்டேன். நீங்க உங்களுடைய கொள்கையில உறுதியா இருங்க, நான் என்னுடைய கொள்கையில உறுதியா இருக்கேன், அவ்வளவுதான். அதுக்கு மேல அதை பத்தி பேசணுங்கிற அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். நான் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. Thank you. S Suresh Bhaskar, DMK மீண்டும் ஆட்சி கட்டிலில் அமர்வது மிக கடினம் சார், உங்களின் பார்வை. ஃபயர்ட் ஒர்க் கொஞ்சம் கிடையவே கிடையாதுங்க. ரொம்ப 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 ஈஸியாக 2026 ஆட்சியில திமுக அமரும் அப்படிங்கிறதா இப்போதைய நிலை. விஜய் ஆட்சிக்கு, சாரி, விஜய் கட்சி ஆரம்பித்தாலும் விஜய் வந்து போட்டி போட்டாலும் சரி, இப்ப விஜயும் சீமானும் கூட்டணி போடுறாங்க அப்படின்னா விஜய்க்கு 1-2 சீட்டு கிடைக்கும் அப்படின்னா அது இன்னும் ஒரு 4-5 சீட்டா கன்வெர்ட் ஆகும், அவ்வளவுதான். அதிமுக 25-30 இடங்களை ஜெயிப்பாங்க. இப்ப இருக்கிற அரசியல் சூழலை வைத்து நான் சொல்றேன். இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு மாறலாம், தெரியாது. ஆனால் இப்போது இருக்கிற சூழ்நிலையில ஒரு தேர்தல் வருது அப்படின்னா அதிமுக 25-30 இடங்கள்ல தான் வெற்றி பெறும். விஜய் சீமானும் சேர்ந்து 10 இடங்கள்ல தான் வெற்றி பெறுவார்கள். நான் எழுதி கொடுக்குறேன், உங்களுக்கு எழுதி கொடுக்குறேன். பாஜக ஒரு 5-10 இடங்கள்ல வெற்றி பெறலாம், இவ்வளவுதான். மீதி இருக்கிற இடங்கள்ல திமுக கூட்டணி தான் வெற்றி பெறும். இதுதான் கள நிலவரம். இப்ப இருக்கிற சூழல் படி நடந்தால் விஜயும் சீமானும் கூட்டணி சேர்ந்தாதான் அந்த 10 இடமும் கிடைக்கும். விஜய் தனியா நிற்கிறார், சீமான் தனியா நிற்கிறாருன்னா 1-2 சீட்டோட நிறுத்திப்பாங்க, அவ்வளவுதான். அதுக்கு மேல கிடைக்காது. இது வந்து அரசியல் களத்துல இருக்கிற உண்மைங்க. உடனே மீண்டும் ஆட்சிக்கு வருவது கடினம், ஆட்சி கட்டிலில் அமர்வது கடினம்னு நீங்க பேசுறீங்கன்னா அது உங்களுடைய பார்வை. பட் என்னுடைய பார்வையில அப்படி இல்லை. களம் மாறுதுன்னா நான் அதை பத்தி நான் கண்டிப்பா பேசுவேன். திராவிட கொள்கை மக்களை சாதி வாரியாக பிரித்து பணம் பதவி அடைவதுதான் அரசியல். எங்க ஆரிய கொள்கை தானங்க சாதி வாரியா மக்களை பிரிக்கிறீங்க. மக்களை வந்து 4 வர்ணாசிரமத்துல 4 கொண்டு வந்தது யாருங்க? சாதியாக மக்களை பிரிச்சது யாருங்க? திராவிடம் தான் பிரிச்சதா? அப்ப எல்லோரையும் இப்ப எஸ்சி எஸ்டியும் அரவணைத்து செல்றவங்க தானே திராவிட கட்சிகள், அதுதானே அவங்க பேசுறாங்க. அது எப்படி நீங்க சாதி வாரியாக பிரிச்சு பணம் பண்றாங்கன்னு சொல்றீங்க? இதுல நான் முரண்படுறேன் உங்க கருத்துல இருந்து. 2026 திமுக பாடு தோல்வி அடைவது நீங்கள் உடன்பிறப்பு, அதனால் உங்க ஒத்துக்கு நான் உடன்பிறப்பு இல்லை, உடன் பிறக்காதவனும் இல்லை. ஒரு நிமிஷம், மோடி நிரந்தர பிரதமர்னு சொல்றீங்களா, அதுவே கிடையாதுங்கிற நான் உங்கள்ட்ட பந்தயம் கட்டுறேன். 2029 மோடி வேட்பாளர் கிடையாது நான் சொல்றேன். அதுக்கு நடுவுலயே அவர் பதவி பிடுங்கினாலும் பிடிங்கிடுவாங்க. ஆர்எஸ்எஸ் பற்றி ரவி கணேஷ் அவர்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அதுக்கு முன்னாடியே அவர் நிரந்தர பிரதமர்ல இந்த உலகத்துல யாருமே கிடையாதுங்க. அதுதான் சர்வாதிகாரம். சர்வாதிகாரத்தை முற்றிலும் ஒழிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய கொள்கையை. தூக்கி குப்பையில போடுங்க உங்க இதை கொள்கையை. சதீஷ், அஜித் நெக்ஸ்ட் கம்மிங்க. மணிவண்ணன் எங்க அஜித் எல்லாம் வரவே மாட்டாருங்க, அவருக்குலாம் வாய்ப்பே கிடையாது. அவர் சொல்லிட்டார், கிளியரா சொல்லிட்டார், எனக்கு சினிமா மட்டும்தான் அப்படின்னு தொழில் அப்படின்ட்டார். அவர் அரசியலாம் வரமாட்டார். தமிழ்நாட்டில் விஜய் ஜொலிப்பாரா தெரியலங்க, அது மக்கள் தான் முடிவு பண்ணணும். எனக்கு தெரிஞ்சு இப்போ வந்தாருன்னா 8ல இருந்து 12% ஓட்டை வாங்குவாரு. அதுக்கு மேல அவர் என்னங்கிறது அவர் தான் முடிவு பண்ணணும். அமலாக்கத்துறை தனது ஆட்டத்தை தொடங்கிவிடுவது பிறகு ஒரு முக்கியமான நபர் கைது செய்யப்படுவார் மணல் விவகாரத்தில். பண்ணுங்க, உங்க ஆட்டத்தை ஆரம்பிக்கிறீங்கன்னா ஆரம்பிங்க, அவங்க அடுத்த ஆட்டத்தை அவங்களும் ஆரம்பிப்பாங்க. பட் முன்ன இருந்த அளவுக்கு பண்ண முடியாது சதீஷ். முன்ன மாதிரி அரெஸ்ட் பண்றது, அந்த இது மிரட்டுறது, உருட்டுறதுலாம் பெருசா பண்ண முடியாது. அதுக்கு மெஜாரிட்டி வேணும். மெஜாரிட்டி வந்ததுக்கு அப்புறம் அவங்க பண்ணட்டும்.
5G அறக்கட்டளை ஊழல் என்று சொல்லப்படுகிறது, யாரும் போராடவில்லையே. அதாவதுங்க, 2Gன்னு ஒன்று வரும்போது 2G ஊழல்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு பிரச்சாரம் பண்ணி அதை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்து தான் ஆட்சிக்கே வந்தது பிஜேபி. 2011 ஜெயலலிதா அவர்கள் ஆட்சிக்கு வந்தது காரணமும் 2G தான். ஆனால் அந்த 2Gல இருக்கிற உண்மைத்தன்மை இருக்கு இல்லையா? இன்னைக்கு 90,000 கோடியில வந்து 11,000 கோடி தான் எடுக்கிறாங்க. யாரு? ஜியோவும் ஏர்டெல்லும் 90,000 கோடி ஃபிக்ஸ் பண்ணாங்க, அதுவே நடக்கல. அதாவது 2G வந்து 1.75 லட்சம் கோடின்னு ஒரு பொய் புரட்டை விட்டாங்க சிஏஜி அறிக்கை. அதே சிஏஜி அறிக்கை தான் சொல்லுது 7.5 லட்சம் கோடி பாஜக ஊழல் பண்ணியிருக்குன்னு. ஒரு சின்ன விஷயம் சொல்றேன். அப்படின்னா நீங்க வந்து 3.5-4 லட்சம் கோடி 5G போயிருக்கணும். போச்சான்னு கேட்டா இல்லை. 10,000 கோடி 12,000 கோடிக்கு தான் பேசிட்டு இருக்காங்க இன்னமும். அதுதான் கள நிலவரம். அதை விட்டுட்டு 1.75 லட்சம் கோடின்னு ஒரு பூதாகரமான ஊழல் அப்படின்னு சொல்லி 2G எல்லாம் இன்னைக்கு வரைக்கும் சொல்லிட்டு இருக்காங்க. அதுல உண்மையே இல்லை. 35,000 கோடி வரைக்கும் போச்சு மொத்தத்துல. அப்போ ஆரம்பத்துல போகும்போது. பட் இப்ப இதுவே 90,000 கோடிக்கு போக மாட்டேங்குது 5G. அதுதான் கள நிலவரம். இன்னைக்கு ஏர்டெல்லும் ஜியோவும் தங்களுடைய மாதாந்திர கட்டணத்தை ஏத்திட்டாங்க. எதுக்கு? இந்த 5Gக்கு பே பண்ணதுக்கு அப்புறம். இப்படிதான் இருக்கு நிலவரம். கேட்டா 1.75 லட்சம் கோடி போகும், 2 லட்சம் கோடி போகும்னு சிஏஜி அறிக்கை சொன்னாங்கன்னு சொல்லிட்டு ஊழல்னு பெரிய பக்கமா போட்டாங்க. அதுல 1% கூட உண்மைத்தன்மை இல்லைங்க. இதெல்லாம் மக்கள் புரிஞ்சுக்கணுங்க. புரிஞ்சுக்காமலே ஏதாவது வளர வேண்டியது. இது சதீஷ் மாதிரி ஆளுங்கெல்லாம் அந்த மாதிரி பேசிட்டு இருந்தா என்ன பண்ண முடியும்? சர்வாதிகார ஆட்டத்தை தொடங்கி விட்டாராம். இருக்கிறது மைனாரிட்டி பாஜக அரசு. இங்க என்ன சர்வாதிகாரம்? ஒரு மண்ணாங்கட்டியும் பண்ண முடியாது. போக போக பாருங்க எத்தனை அடி அடிக்கிறாங்கன்னு பாருங்க. நீட்டுக்கு விரைவில் தீர்வு கிடைக்குமா? கிடைக்குங்க. நீட்டுக்கு எதிரான ஒரு தீர்மானத்தை தமிழக அரசு நிறைவேற்றி இருக்கிறது. அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த இடத்துல வந்து அதாவது இந்த தமிழ்நாட்டுல மட்டும் நீட்டுக்கு எதிர்ப்பு இருந்தது கடந்த 10 வருஷமா, அது 2017 இருந்து 6-7 வருஷமா வச்சுக்கோங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி கலைஞர் இருக்கும்போதும் அந்த எதிர்ப்பெல்லாம் நம்ம பதிவு செஞ்சிருக்கோம் ஏற்கனவே, காங்கிரஸ் இருக்கும்போது. ஆனா அதை மாத்தியெல்லாம் நமக்காக பண்ணியிருக்காங்க. ஆனா இப்ப இருக்கிற அந்த நீட் எதிர்ப்பு அப்படிங்கிறது வந்து இப்ப எல்லா மாநிலங்களையும் பரவி இருக்கு. உத்தரப்பிரதேசத்துல எதிர்ப்பு, பீகார்ல எதிர்ப்பு, வெஸ்ட் பெங்கால்ல எதிர்ப்பு, கர்நாடகால எதிர்ப்பு, மகாராஷ்டிரால எதிர்ப்புன்னு எல்லா மாநிலங்களையும் பரவ ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இது வந்து தமிழகத்துக்கு ஒரு பாசிட்டிவான விஷயம். இது வரைக்கும் சும்மா தமிழ்நாடு மட்டும் புலம்பிட்டு இருந்தது. இப்ப நான் கிட்டத்தட்ட ஒரு 10-12 மாநிலங்கள் புலம்ப ஆரம்பிச்சிருக்காங்க. இது மற்ற மாநிலங்களும் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க இன்னும் கொஞ்ச நாள்ல. ஏன்னா அவ்வளவு தவறுகள் அங்கே நடந்து கொண்டிருக்கிறது வட இந்தியாவில் அப்படிங்கிறது தான். டிஜிபி அவர்களுக்கு அமலாக்கத்துறை கடிதம் எழுதியுள்ளதாக தகவல். எதுக்குப்பா எழுதட்டும்பா, என்ன வேணா எழுதட்டும், என்ன அதனால பயந்துருவாங்களா? என்ன நேர்மையா நடந்தா நேர்மையா பண்ண போறாங்க, தப்பு பண்ணா தப்பு பண்ண போறாங்க, அவ்வளவுதானே. என்ன கடிதம் எழுதியிருக்காங்க செல்வகுமார்? விஜய் கூட்டணி அமைத்தல் வெற்றி பெறுவார்களா? யாரோட கூட்டணி அமைச்சர் ஸ்ரீனிவாசன்? அண்ணன் சீமான் அதிமுக விஜய் கூட்டணி அமைந்தால் திமுக காணாமல் போய்விடுமா? <laughs> அப்ப யாரு சிஎம்னு சண்டை வரும். எடப்பாடி சீமானோ அல்லது விஜயோ முதல்வர வேட்பாளரோ ஏத்துப்பாங்களா தெரியுமா உங்களுக்கு? ஜிஎல்கே முதல்ல அரசியலை புரிஞ்சுங்க. அரசியலே புரியாம கமெண்ட்டை போட்டுட்டு இருக்கிறீங்க. உங்களெல்லாம் நான் என்னன்னு சொல்றது? திராவிட கொள்கையை பின்பற்றுவது ஜாதி வரை கணக்கெடுப்பது சரியா? திராவிடம் என்றால் என்ன? முட்டாள்தனமான கேள்விங்க. சாதிய அமைப்புகள் உருவாக்கப்பட்டு விட்டது. எனக்கு இவ்வளவு பர்சன்டேஜ் வேணும், அவனுக்கு அவ்வளவு பர்சன்டேஜ் வேணும்னு போராடிக்கிட்டு இருக்காங்க. அதுக்காக சாதி வாரியா கணக்கெடுப்பு எடுக்க சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் என்ன தப்பு இருக்கு? முட்டாள்தனமான கேள்வியா இருக்கு உங்களோட கேள்வி எல்லாம் ஜிஎல்கே. திருமாவளவன் திமுக எதிராக செயல்பட தொடங்கிவிட்ட தமிழகத்தில் மதுவை அறிமுகப்படுத்தியவர் கலைஞர் என்ற கிடையவே கிடையாது. மதுவை அறிமுகப்படுத்தியவர் எம்ஜிஆர். எம்ஜிஆர் ஆட்சிக்கு வரும்போது மது விலக்கு இருந்துச்சு. அந்த மது விலக்கை யார் கொண்டு வந்தது? கலைஞர் தான் கொண்டு வந்தார். அதுவே உங்களுக்கு தெரியல. இந்த டாஸ்மாக் அப்படிங்கிறத கொண்டு வந்தது எம்ஜிஆர். எம்ஜிஆருக்கு பிறகு அதை அரசுடைமையாக்கியது ஜெயலலிதா. முதல்ல போய் பின்னாடி போய் பார்த்துட்டு வாங்க. ஏன்னா எம்ஜிஆர் அவர்கள் தான் அதாவது சீமை சரக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அப்பதான் அப்படிதான் அந்த கவர்மெண்ட் கெஜெட்ல வந்துச்சு. அதை வந்து மோகன் பிரேவரிஸ் அப்படிங்கிற கம்பெனியும் இவர் ராமசாமி அப்படிங்கிறவரும் கம்பெனி ஆரம்பிச்சாங்க. கிட்டத்தட்ட நிறைய ஃபேக்டரி தமிழ்நாடு முழுக்க ஒரு 10 ஃபேக்டரி ஆரம்பிச்சாங்க. அதற்கு காரணம் எம்ஜிஆர். எம்ஜிஆரோட பினாமிகள் அவங்கெல்லாம். ராமசாமி உடையாரும் எத்திராஜ் முதலியாரும். போய் அந்த வரலாறை படிங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும் யார் என்ன பண்ணாங்கன்னு. அவர்களுக்கும் கலைஞருக்கும் சம்மந்தமே கிடையாது. வணக்கம் வணக்கம் ஹேமலதா, எப்படி இருக்கீங்க? எஸ் சுரேஷ் பாஸ்கர். விஜய் அரசியலில் நிலைப்பதும் வீழ்வதும் அவரின் செயல்பாடுகள் பொறுத்தே அமையும், உங்களின் பார்வை. நிச்சயம் அதை தான் நான் இவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்கேன். ஸோ அவருடைய அரசியல் கண்டிப்பாக களம் வந்து அவர் கையில தான் இருக்குங்கிறது உண்மைதான். பெண்களை திரட்டி பூர்ண மதுவிலக்கு ஒரு பெரிய போராட்டம் நடத்த போவதாக திருமாவளவன் பரபரப்பா செய்யட்டுங்க. ஆனால் என்ன அது, அதாவதுங்க அவருடைய கட்சி கொள்கை வேறு, திமுகவுடைய கட்சி கொள்கை வேறு. 12 2016 திமுக பூர்ண மதுவிலக்குன்னு சொல்லும்போது மக்கள் ஓட்டு போடலையேங்க திமுகவுக்கு. அதுக்கு என்ன சொல்ல முடியும்? அதனாலதான் அவங்க பின்வாங்கினாங்க, படிப்படியா குறைப்போம்னாங்க. திமுக எதிராக ஒரு பிரம்மாண்ட கூட்டணி அமைக்க திருமாவளவன் முடியும். பண்ணட்டுங்கிறேன், பண்ணட்டுமே, அதனால தப்பு என்ன இருக்கு? திருமாவளவன் வெளில போனாலும் திமுக ஆட்சி தான் 2026ல, கவலைப்படாது. திருமாவளவன் அதிமுக பக்கம் சென்றாலும் அதிமுக வெற்றி பெற வாய்ப்பில்லை. ஏன்? ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் தலைமையில் ஒரு தேர்தல் விசிக அவருக்கு ஒரு 10 தொகுதிகள் கொடுத்தார். ஆனால் அந்த 10 தொகுதியும் தோல்வி அடைந்தது. ஆமாமா, அந்த மாதிரி அது சொல்ல முடியாது. அதான் சொல்லிட்டேன், அது சில காரணங்கள் இருக்குங்க. அந்த காரண புரிதல் வந்து சிலருக்கு புரியாது. அதாவது திருமாவளவன் வந்து அந்த மாதிரிலாம் எல்லாத்தையும் போயிட்டு கடைசியா விஜயகாந்த் தலைமையில கூட்டணி வச்சு அதுலயுமே அவரால் ஜெயிக்க முடியலங்கிறதா திமுக பக்கம் வந்தாரு. இப்ப திமுக பக்கம் வந்த பிறகு 4 எம்எல்ஏ 2 எம்பி இருக்காங்க. அது வேண்டான்னு போனாருன்னா அது அவரோட விருப்பம், அவ்வளவுதான். வேற என்ன சொல்ல முடியும்? eps சீமான் விஜய் சூப்பர் பவரா? பாலமுருகா eps சிஎம்மா ஏத்துப்பாரா விஜய்? கொஞ்சமாவது யோசிக்க மாட்டீங்களா? சீமானே அந்த முட்டாள்தனத்தை பண்ண மாட்டாரு, மத்தவங்க பண்ணுவாங்களா பாலமுருகா? என்ன பாலமுருகா?
Okay, anyway guys, thank you all. So மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திப்போம். ஆதரவளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. Thank you all and bye to everyone. Thank you so much.